கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்புறம் லூசிஃபரின் முடிவென்ன, சாத்தானின் முடிவென்ன அப்படிங்கிறது. அப்போ லூசிஃபரின் முடிவை பற்றி நம்ம பார்க்கும் பொழுது முதல்ல ஏசாயா பதினாலாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம். நீயோ அழுகிப்போன கிளையைப் போலவும் பட்டய குத்தால் கொலையுண்டவர்களின் உடுப்பைப் போலவும் ஒரு குழியின் கற்களுக்குள்ளே கிடக்கிறவர்களைப் போலவும் காலால் மிதிக்கப்பட்ட பிணத்தைப் போலவும் உன் கல்லறைக்கு புறம்பாய் எரி எரிந்து விட் விட விடப்பட்டாய் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போது இங்கே வந்து ஒரு டோட்டல் டிஸ்ட்ரக்ஷன், ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் ஒரு டோட்டல் டிஸ்ட்ரக்ஷன் லூசிஃபருக்கு இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இது இங்கே மட்டும் சொல்லப்படல, லூசிஃபரை பற்றி சொல்லப்பட்ட எல்லா இடத்துலையும் பைபிளில் எங்கெல்லாம் சொல்லப்பட்டிருக்குதோ அவருடைய முடிவை பற்றி அப்படி தான் சொல்லப்படுது. எசேக்கியேல் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்துலையும் நம்ம அதுதான் வாசிக்கிறோம். ஜனங்களில் உன்னை அறிந்த அனைவரும் உன் நிமித்தம் திகைப்பார்கள், மகா பயங்கரமாவாய், இனி ஒருபோதும் இருக்க மாட்டாய் என்று உரைக்கிறார் என்று சொல் என்றார் அப்படின்னு எசேக்கியேலுக்கு வந்து தீர்க்க தரிசனம் ஆண்டவர் சொல்றாரு. அப்போ இனி ஒரு காலமும் இருக்க மாட்டாய், அது அதுக்கு ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அந்த அந்த லூசிஃபருன்ற ஒரு நபரே நபரோ ஒரு ஆவி, அந்த ஆவியே இருக்காது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு தீர்க்க தரிசனம். இதே தீர்க்க தரிசனத்தை தான் நம்ம பவுலப்போஸ்தலனும் வந்துட்டு தெசலோனியருக்கு லோனிக்கருக்கு எழுதும்போது சொல்றாரு. ரெண்டு தெசலோனிக்கேயர் ரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் நம்ம என்ன பார்க்கிறோம்னா, நீக்கப்படும் போது அந்த அக்கிரமக்காரன் வெளிப்படுவான், அவனை கர்த்தர் தம்முடைய வாயின் சுவாசத்தினாலே அழித்து தம்முடைய வருகையின் பிரசன்னத்தினாலே நாசம் பண்ணுவார். அதாவது முதல்ல அழிக்கிறாரு, அப்புறம் நாசம் பண்றாரு. இப்போ இந்த மூணு வசனத்திலையும் நம்ம பார்த்தது பார்த்தீங்கன்னா இந்த லூசிஃபரனுடைய முடிவை தான் பார்த்தோம். மூணுமே ஒரே போல சொல்லுது. அதாவது ஒரு காலகட்டம். இப்போ இங்கே என்ன சொல்லப்படுதுன்னா, இந்த ரெண்டு தெசலோனிக்கேயர் ரெண்டாம் அதிகாரம் நாலு முதல் ஒன்பதாம் வசனத்தில் நம்ம பார்க்கும் பொழுது, அதாவது இப்போ பரிசுத்த ஆவியானவர் அந்த அக்கிரமக்காரனை தடை செய்கிறாரு. அந்த தடை செய்கிறவர் நீக்கப்படும் பொழுது தான் இவன் முழுமையாக வெளிப்படுறான். அந்தி கிறிஸ்துவனுடைய ஆட்சி காலம் முடியும் பொழுது இயேசு கிறிஸ்து திருப்பி வராரு. அந்த இயேசு கிறிஸ்து திருப்பி வர காலகட்டத்தில் தான் அவருடைய பிரசனத்தினால ஆண்டவர் வந்து அவனை முற்றிலுமாக நாசம் பண்ணுகிறார். அப்போது இந்த அந்தி கிறிஸ்து ஆட்சியினோட லூசிஃபருடைய டோட்டல் கதையே முடியுது. ஆனால் சாத்தானை பற்றி நம்ம என்ன படிக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, வெளிப்படுத்தின விசேஷம் இருபதாம் அதிகாரத்தில் நம்ம முழுமையாக பார்த்தோம்னா, முதல்ல என்ன பண்ணுறாங்க, இந்த அந்தி கிறிஸ்து ஆட்சி காலத்துக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா, மீகாவேல் தூதனுக்கும் சாத்தானுக்கும் தான் அதுக்கப்புறம் தான் போரே வருது. எது, லூசிஃபருடைய அழிவுக்கு அப்புறம் தான் இங்கே சாத்தானுக்கும் மீகாவேல் தூதனுக்கும் போரே வருது. இந்த போரில் என்ன பண்ணுறாங்க, இந்த சாத்தானும் தன்னுடைய சாத்தானின் தூதர்களும் தோற்கடிக்கப்படுகிறார்கள். தோற்கடிக்கப்படுகிற சாத்தானை வந்து அபடன் அப்படின்ற தூதன் வந்துட்டு என்ன பண்ணுறாருன்னா, ஆயிரம் வருஷம் பாதாளத்தில் போட்டு அடைச்சி வைக்கிறாரு.
இந்த அடைச்சி வச்சதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, அந்த ஆயிரம் வருஷ அரசாட்சிக்கு அப்புறம் தான் இவங்களுக்கு வந்து நியாய தீர்ப்பு கொடுக்கப்பட்டு வெளிப்படுத்தின விசேஷம் இருபதாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் என்ன சொல்லப்படுதுன்னு பார்த்தோம்னா, மேலும் அவர்களை மோசம் போக்கின பிசாசானவன் மிருகமும் கள்ள தீர்க்கதரிசியுமாய் இருக்கிற கள்ள தீர்க்கதரிசியும் இருக்கிற இடமாகிய அக்கினியும் கந்தகமுமாகிய கடலிலே தள்ளப்பட்டான். அவர்கள் இரவும் பகலும் சதா காலங்களிலும் வாதிக்கப்படுவார்கள். அதாவது இது வந்து பிசாசுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு நியாய தீர்ப்பு. ஆனால் லூசிஃபருடைய கதை வந்துட்டு அந்த அந்தி கிறிஸ்து காலத்தோட லூசிஃபர் காலத்தோட அந்த ஏழு வருஷ காலத்தோட முடியுது. ஆனால் இந்த இந்த நியாய தீர்ப்பு வந்து சாத்தானுக்கு தான் வருது. இன்னொரு காரியம் என்னன்னு பார்த்தோம்னா, இயேசு கிறிஸ்துவும் தான் வாயால் சொல்லக்கூடிய ஒரு வசனம் மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஓராம் வசனத்தில் நம்ம என்ன பார்க்குறோன்னா, பிசாசுக்காகவும் அவன் தூதர்களுக்காகவும் ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற நித்திய அக்கினியிலே போங்கள் அப்படின்றாரு. அப்போ இந்த நித்திய அக்கினிங்கிறது பிசாசுக்கு நியாய தீர்ப்பு இடமாக தான் போகுது. ஸோ அப்போது இதுக்கு முன்னாடி லூசிஃபர் கதை டோட்டலாக முடிஞ்சிருந்து, சாத்தானுடைய நியாய தீர்ப்பு என்னென்னா நித்திய நித்தியமாக நரகத்தில் எரிய வேண்டியது சாத்தானுடைய தீர்ப்பு. ஸோ இது இவ்வளோ தூரம் நம்ம வேதத்தின் அடிப்படையிலேருந்து நம்ம பார்த்துருக்குறோம் லூசிஃபர் யார், சாத்தான் யாருன்னு. இது தெரிஞ்சு நம்மளுக்கு என்னையா பிரயோஜனம் அப்படின்னு நிறைய பேர் நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அதற்கு வந்துட்டு முக்கியமான ஒரு காரணம் இருக்குது. இது ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் என்ன சொல்லியிருக்காரு பேதுரு அப்போஸ்தலன்னு பார்த்தீங்கன்னா, தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் இருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கத்தை போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான் என்று வசனம் இருக்கிறது. அப்போ உங்கள் எதிராளியான பிசாசானவன் அப்படின்னா பிசாசு, அதாவது பிசாசு என்றும் சாத்தான் என்றும் அழைக்கப்படக்கூடிய அந்த பழைய பாம்பு தான் நம்மளுக்கு எதிரி. லூசிஃபர் அப்போ நம்மளுக்கு எதிரி இல்லையான்னு கேட்டால் லூசிஃபர் நமக்கு எதிரி கிடையாது. லூசிஃபர் உடைய ஒரே ஏம் என்னன்னா தேவனாகணும், தேவனுக்கு தான் எதிரி. தேவனை எதிர்த்து தெய்வம் என்று சொல்லப்படத்தக்க எல்லாத்துக்கும் ஆராதிக்கப்படுற எல்லாத்துக்கும் தான் தன்னை உயர்த்துறானே தவிர்த்து அவன் வந்துட்டு லூசிஃபர் வந்துட்டு மனுஷரோட எந்த ஒரு சவகாசமும் கிடையாது. உங்கள் எதிரியான எதிரியானவன் வந்து உங்கள் சாத்தான் தான். சாத்தான் என்றும் பிசாஸ் என்றும் அழைக்கப்படக்கூடிய அந்த பழைய பாம்பு. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு தெசலோனிக்கேயரில் வாசிக்கும் பொழுது சாத்தான் வந்து பொய்யான அற்புத அடையாளங்களினால லூசிஃபரை வந்து சப்போர்ட் பண்ணுறார். ஸோ இதுதான் இப்போ நடக்க போகுது. இதுதான் இப்போ இதை நம்ம ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா, நம்ம எதிரி யாருங்கிறது நம்மளுக்கு முக்கியம். அப்போது உங்கள் எதிராளியான பிசாசானவன் அப்படின்னு வேதத்தில் தெளிவாக போட்டிருக்கு. அப்போ நம்ம எதிராளி பிசாசு, தேவனுடைய எதிராளி தான் லூசிஃபர். அப்போது இன்னும் தொடர்ந்து வரக்கூடிய காலங்களில் இது நம்ம ஃபீல்டில் மட்டும் இல்லை, அக்கல்ட் ஃபீல்டில் லூசிஃபரும் சாத்தானும் ஏன் வேறு வேறன்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். நிறைய பேர் இன்றைக்கி வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, லூசிஃபர் தான் ஜீசஸ் கிரைஸ்ட், ஜீசஸ் தான் லூசிஃபர், ரெண்டும் ஒரே ஆளுங்கிறாங்க. பிதா யெகோவா யாவே பிதா தான் வந்துட்டு சாத்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மிஸ்கன்செப்ஷன், அதாவது இந்த தவறான புரிதல்களுக்கு என்ன காரணம், அதை வசனத்தின் அடிப்படையிலேருந்து இப்படிப்பட்ட ஒரு சில காரியங்களையும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ தொடர்ந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் சர்ச் ஃப்ரெண்ட்ஸுக்கும் கட்டாயமாக இதை ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாரும் இந்த சத்தியத்தை அறிந்து கொள்ளட்டும். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.